Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
சென்னையின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் போரூர் ஐயப்பந்தாங்கல் பிரதான சாலையில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் நள்ளிரவு சரியான மழை என்பது சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பெய்து வருகிறது. அந்த வகையில் தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய காட்சி என்பது போரூர் ஐயப்பந்தாங்கல் பிரதான சாலையில் குளம் போல தேங்கி நிற்கக்கூடிய மழை நீரில் குண்டும் குழியுமான சாலையில் வாகன ஓட்டிகள் கடந்து செல்வதாலும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக அந்த ஐயப்பந்தாங்கல், அதாவது சென்னை மவுண்ட் சாலை ஐயப்பந்தாங்கல் முதல் காட்டுப்பாக்கம் வரை சாலையில் செல்லக்கூடிய மழை வெள்ளம் தேங்கி இருப்பதால் மழை வெள்ளத்தில் இருந்து கனரக வாகனங்கள் முதல் இருசக்கர வாகனங்கள் வரை செல்வதற்கு பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் மழை வெள்ளத்தால் சாலையில் உள்ள பள்ளங்கள் தெரியாததால் விபத்து ஏற்படக்கூடிய அபாயம் என்பதும் தொடர்ச்சியாக நிலவி வருகிறது. மழை வெள்ளத்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவர்கள், காலை முதலே அலுவலகங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் என அனைவரும் பாதிக்கக்கூடிய வகையில் தான் தற்போது அந்த பகுதி என்பதும் நிலவி வருகிறது. அது மட்டுமல்லாமல் சென்னை பூந்தமல்லி மவுண்ட் முதல் மவுண்ட் சாலையில் வரை மெட்ரோ பணிகள் நடைபெற்று வரக்கூடிய காரணத்தினாலும் சாலை பராமரிப்பு மெட்ரோ ரயில் கட்டுமான நிர்வாகத்திடம் இருப்பதால் சாலையை முறையாக பராமரிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் வைத்து வருகின்றனர். தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரை அகற்றக்கூடிய அந்த பணியினை செய்ய வேண்டும் என்றும் இதற்கான நிரந்தர தீர்வினை தர வேண்டும் என்பதே பகுதி மக்கள் கோரிக்கை என்பதும் வைத்திருக்கின்றனர். இது குறித்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம், அதாவது கட்டுமான நிர்வாகத்திடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது மோட்டார் வைத்து தண்ணீர் அகற்றப்பட்டு வருவதாகவும் கூடுதல் தண்ணீர் தேங்கி நிற்கும் பட்சத்தில் கழிவுநீர் லாரிகள் மூலம் அகற்றப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது அந்த பகுதியில் தேங்கியிருக்கக்கூடிய, அந்த சாலையில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரை அப்புறப்படுத்த மாநகராட்சி அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்பதே அந்த பகுதி பொதுமக்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.